அதிகரித்து வரும் நீர்மட்டத்தின் காரணமாக கேரளாவில் உள்ள அழகான குட்டி தீவு மூழ்கிக் கொண்டிருக்கிறது. அங்கு வசிக்கும் 10,000 பேரின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. கடவுளின் தேசத்தில் இப்படி ஒரு சாபமா என பரிதாபப்பட வைக்கும் அந்த தீவு பற்றி இப்போது பார்ப்போம்.
ஒரு பக்கம் ஆறு, மற்றொரு பக்கம் ஏரி, நடுவில் பச்சை போர்வையாய் நிலப்பரப்பு. அத்தனை அழகையும் கொட்டி இயற்கை வடிவமைத்த இந்த குட்டித்தீவின் பெயர் மன்றோ தீவு. கடவுளின் தேசமான கேரளாவின் கொல்லத்தில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது இந்த தீவு. இப்படி ஒரு இடத்தில் வாழ முடியாதா என பலரையும் இந்த தீவு ஏங்க வைத்த காலம் போய் இங்கிருந்து வெளியேறிவிட மாட்டோமா என இங்கு வசிப்பவர்கள் ஏங்கும் காலம் வந்துவிட்டது. அதற்கு காரணம் உயரும் நீர்மட்டத்தால் கடலுக்கு அருகே இருக்கும் இந்த மன்றோ தீவு கொஞ்சம் கொஞ்சமாக நீருக்குள் மூழ்கிக் கொண்டிருப்பதுதான்.
1300 സ്ക്വയർ ഹെക്ടറാണ് നമ്മുടെ ഭൂവിസ്തൃതി. ഇതിൽ 700 ഹെക്ടറോളവും ജലമാണ്. 600 ഹെക്ടർ മാത്രമാണ് യഥാർത്ഥത്തിൽ ഭൂമി ഉണ്ടായിരുന്നത്. ഇന്നത് ജലനിരപ്പ് ഉയർന്ന കാരണം ഇന്നത് ചുരുങ്ങി ചുരുങ്ങി വരികയാണ്. അതോടൊപ്പം തന്നെ 2500 ഭവനങ്ങളുണ്ടായിരുന്നതിൽ ഇന്ന് 2000-ആയി കുറയുകയാണ്. ലോകത്തെല്ലായിടത്തും തന്നെ പോപ്പുലേഷനും കുടുംബങ്ങളും വർദ്ധിക്കുമ്പോൾ മൺറോത്തുരുത്തിൽ മാത്രം അത് കുറഞ്ഞു കുറഞ്ഞു വരുന്നു.
வீடு அருகே ஓடிய ஆறு வீட்டு படியேறி வந்தால் எப்படி வாழ்வது? அதனால்தான் சுமார் 10,000 பேர் வசிக்கும் இந்த தீவில் ஏற்கனவே 200 குடும்பத்தினர் வெளியேறிவிட மேலும் 200 குடும்பத்தினர் ஊரை காலி செய்ய தயாராகிவிட்டனர். வேறிடம் சென்றால் நிலம் வாங்க, வீடு கட்ட பணத்திற்கு எங்கே போவது என்ற யோசனையில் எஞ்சிய மக்கள் வேறு வழியின்றி இந்த தீவில் தங்கியிருக்கின்றனர். வயல்களும் நீருக்குள் மூழ்குவதால் வாழ்வாதாரம் கேள்விக்குள்ளாவது ஒருபுறம் என்றால், இங்குள்ள ஆண்களுக்கு யாரும் பெண் கொடுக்க முன் வருவதில்லை என்பது மற்றொரு சோகம்.
എനിക്ക് പോലും ഇപ്പോൾ ഇവിടെ താമസിക്കാൻ തീരെ താല്പര്യമില്ല. എങ്ങനെയെങ്കിലും ഇവിടുന്ന് പോകണമെന്നാണ് താല്പര്യം. അതുകൊണ്ട് തന്നെ ആയിരിക്കാം ഇങ്ങോട്ട് ആരെയും കെട്ടിച്ചു വിടാത്തത്. ഇവിടുന്നും അങ്ങനെ അധികം ബന്ധങ്ങളൊന്നും പുറത്തോട്ട് പോകാറില്ല. എല്ലാം ഇവിടെയുള്ള ആമ്പിള്ളേർ തന്നെയാണ് കല്യാണം കഴിക്കാറുള്ളത്.
மாங்குரோவ் காடுகளின் அழிவும் கல்லடா ஆற்றின் குறுக்கே அணை கட்டியதும் இப்படி நீர்மட்டம் உயர காரணமாக சொல்லப்படுகிறது. ஆனால் பூமி வெப்பமயமாதலே முதற்காரணம் என்கிறார்கள் நிபுணர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கடல் விழுங்கிக் கொண்டிருக்கும் மாலத்தீவுகள் இங்கிருந்து 450 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதை அவர்கள் உதாரணம் காட்டுகிறார்கள். அது உண்மையென்றால் இயற்கை அன்னையின் இந்த அழகிய ஓவியம் உலக வரைபடத்தில் இருந்து காணாமல் போவதற்கு ஏதோ ஒரு வகையில் நாமும் காரணமாகத்தான் இருப்போம். நியூஸ் 18 தமிழ்நாடு தொலைக்காட்சிக்காக பொன்ராஜ்.